கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட எண்பத்தி ஒன்பதாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கோவை தெற்கு மண்டலத்திற்கு உட்பட்ட ஒன்பதாவது வார்டு ராமச்சிட்டிப்பாளையம் பசவேஸ்வரா மண்டபத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது இதில் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு உடனடியாக அவர்களின் இல்லங்களுக்கே சென்ற தீர்வு காண அரசு திட்டங்களின் அனைத்து துறை அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன முகாமில் பதிமூன்று அரசு துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூன்று சேவைகள் வழங்கப்பட்டன இம்முகாமானது கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாம் முத்துர்ரவி மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன் மாவட்ட துணை செயலாளர் ஜெயந்தி தெற்கு மண்டல உதவி ஆணையாளர் தட்சிணாமூர்த்தி நிர்வாக பொறியாளர் இளங்கோவன் உதவி பொறியாளர்கள் சுந்தர்ராஜன் சுபஸ்ரீ சுகாதார ஆய்வாளர் முருகன் வார்டு செயலாளர் சக்திவேல் ஸ்பார்க்மணி ஜான் பாஷா ரங்கசாமி பாலாஜி வசந்தகுமார் செல்வகுமார் சிவகுமார் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர் வார்டில் முதல்வர் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது அந்த முகாமில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் தரப்பட்டு அதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொருளை தீர்வு கண்டு பாக்கி அனைத்தும் அதிகாரிகளின் இடத்தில் உள்ளது அதை பரிசோதனை செய்து அந்த பொதுமக்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் அதிகாரிகள் நிறைவேற்றி தருவார்கள் என்று கூறிக்கொள்கிறேன் இந்த திட்டம் ஏழைகளுக்கு மிக வருவாய் வரவேற்கக்கூடிய திட்டம் ஆனா அத்தனை பேருமே பட்டா சிட்டா அடங்கல் எல்லா பக்கம் போக வேண்டியதெல்லாம் எல்லாம் ஒரே இடத்துல தீர்வு காண்பது தமிழக முதல்வரின் மிகப்பெரிய வெற்றி இந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு கிடைத்துள்ளது என்பதனை தலைமையில் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லா துறைகளையும் ஜாய் சான்றல் வருமான சான்றல் இருப்பிட சான்றிதழ் இது போன்ற ஆதார் கார்டு மாறுதல் தீர்வு காணப்பட்டது துவக்கி வைத்தவர் தொண்டமுத்தூர் மாவட்ட செயலாளர் ரவி துணை மேயர் வெட்டி செல்வன் ஆணைய உதவி ஆணையாளர் சுகாதாரப் பணியாளர் அனைத்து அதிகாரிகளும் வந்து இந்த விழாவினை துவக்கி வைத்தார்கள் அந்த விழா இழப்பு இன்று ஐந்து மணியுடன் முடிவடைந்தது